Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. கட் ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கட் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் உள்ளது. மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக இருபத்தி ஆறு லட்சம் மட்டுமே. இந்த விலை இந்த இடத்தினுடைய ஓனர் சொல்லியிருக்க விலை தாங்க. நீங்கள் இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கராக பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த இடத்த வாங்கினீங்கன்னா ஃப்யூச்சரில் அதிக விலைக்கு சேல்ஸ் ஆக வாய்ப்புள்ள இடம்தான் இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.